ஆக்குவதற்கான முயற்சியை நம்ம சேர்ந்து பங்கெடுப்போம், வெற்றியடைய செய்வோம் என்று தமிழ்நாடு அறிவியல் இயக்கத்தின் சார்பாக உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
பெற்றோர்களே, நண்பர்களே, அரசு பள்ளி நமது பள்ளி.
அரசு பள்ளி மக்கள் பள்ளி.
அரசு பள்ளிகளில் குழந்தைகளை சேர்ப்போம்.
அரசு பள்ளி நமது சொத்து, நமது உரிமை.
அதனை போற்றி பாதுகாப்பது நமது கடமை.
அனைவருக்கும் சமமான தரமான நம் குழந்தைகளுக்கான கல்வியை அரசு பள்ளிகளால் மட்டுமே வழங்க முடியும்.
முழுக்க முழுக்க அரசின் நிதியிலும் பொறுப்பிலும் செயல்படும் அரசு பள்ளிகளில் நமது குழந்தைகளை சேர்ப்போம்.
ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம். ஆயுதம் செய்வோம், நல்ல காகிதம் செய்வோம். ஆலைகள் வைப்போம், கல்வி சாலைகள் வைப்போம். ஆலைகள் வைப்போம், கல்வி சாலைகள் வைப்போம். ஓயுதல் செய்யோம், தலை சாயுதல் செய்யோம். ஓயுதல் செய்யோம், தலை சாயுதல் செய்யோம். உண்மைகள் சொல்வோம், பல வன்மைகள் செய்வோம். உண்மைகள் சொல்வோம், பல வன்மைகள் செய்வோம். வெள்ளிப்பனி மலையின் மீது உலாவுவோம், அடிமேலை கடல் முழுதும் கப்பல் விடுவோம். பள்ளித்தலம் அனைத்தும் கோயில் செய்குவோம், பள்ளித்தலம் அனைத்தும் கோயில் செய்குவோம். எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம், எங்கள் பாரத தேசம் என்று தோள் கொட்டுவோம். நாங்கள் தோள் கொட்டுவோம், நாங்கள் தோள் கொட்டுவோம்.